Hey guys, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது tech அப்டேட்ஸ். இன்னைக்கு எப்பவும் மாதிரி நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. குறிப்பாக Xiaomiயோட அப்டேட்ஸ் நிறையவே இருக்குது. ரொம்ப முக்கியமான அப்டேட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Realme thirteen Pro Plus பற்றி தெரிய வந்திருக்கு. Xiaomiயோட மொபைல்ஸில் ஆடை ரிமூவ் பண்ண போகிறாங்களாம். ஒன் ப்ளஸோட OnePlus Nord four என்ன ப்ரைஸில் இருக்கும் அப்படின்ற டீட்டெயில் தெரிய வந்திருக்கு. இன்னமும் நிறைய அப்டேட்ஸ் இருக்குது, என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் அப்டேட், மோட்டோவோட Moto G eighty five நாளைக்கு லான்ச் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கே ஃப்ளிப்கார்ட் அவங்களோட ப்ரைஸிங்கை ரிவீல் பண்ணிட்டாங்க. Moto G eighty ஃபைவோட ஹையர் வேரியன்ட்டான twelve G B two fifty six G B variant அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய் ப்ரைஸில் இருக்கும் மேம். அதே மாதிரி eight G B one twenty eight G B வேரியன்ட்கான price தரல, ரெண்டுக்கு இடையில ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் வித்தியாசம் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழாயிரம் ரூபாய் ப்ரைஸில் மோட்டோவோட Moto G eighty five launch ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதினேழாயிரம் ரூபாய் அப்படின்னு பார்த்தாலுமே இந்த மொபைல் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆனால் அடுத்தடுத்து சேலில் ஆஃபரில் வரும்போது கண்டிப்பாக பெட்டரான டீலாக இருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம். நாளைக்கு இந்த மொபைல் லான்ச் ஆகுது. அடுத்து ரியல்மி பற்றி, ரியல்மியோட Realme thirteen Pro Plus எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியுமா? இப்போ இந்த மொபைல் த்ரீ சி சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்கு. ஸோ அதுலேருந்து ஒரு சில டீட்டெயில் தெரிய வந்திருக்கு. மொபைல் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ இங்கே டுவெல்லுக்கும் தேர்ட்டீனுக்கும் இடையில பெரிய வித்தியாசம் பார்க்க முடியலை. அதே மாதிரி இது த்ரீ சி சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்கிறதுனால எயிட்டி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்கும் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த டைம் ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. இது தவிர ப்ராசர் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்னாப்டிராகனோட செவன் எஸ் ஜென் டூ அல்லது செவன் எஸ் ஜென் த்ரீ ப்ராசரோட இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஸ்பெக்ஸ் எல்லாம் பார்க்கும்போது மொபைல் நல்லா இருக்குமோ அப்படின்னு தான் இருக்குது. பொறுத்தடுத்து பார்க்கலாம். பெரிஸ்கோபிக் வேற கேமரா வேற கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. எப்படி இருக்குன்றத அடுத்தடுத்த அப்டேட்ஸில் தெரிஞ்சுப்போம். அடுத்து ரெட்மியோட ரெட்மி தேர்ட்டின் இன்னைக்கு லான்ச் ஆயிருக்குங்க. இந்த ரெட்மி தேர்ட்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் ரூபாய் ப்ரைஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. இங்கே ஆஃபர்லாம் யூஸ் பண்ணும்போது பதிமூணாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியும். இந்த மொபைல் பற்றி சொல்கிறது பெருசாக இப்போ என்ன எதுவும் இல்லை. எப்பவும் மாதிரி six point seven inches L C D one twenty H refresh ரேட்டில் டிஸ்பிளேயோட கார்னிங் கொரில்லா கிளாஸ் த்ரீ ப்ரொடக்ஷனோட ஸ்னாப்டிராகனோட ஃபோர் ஜென் டூ ஏ எடிஷனோட நூற்றி எட்டு எம்பிக்கான கேமரா, பதிமூணு எம்பிக்கான front camera, side mounted finger sensor, ஐயாயிரத்தி முப்பது எம்ஏஹெச் பேட்டரி, முப்பத்தி மூணு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட லான்ச் பண்ணியிருக்காங்க. ரெட்மி எப்பவும் லான்ச் பண்ணுற மாதிரியான ஒரு மொபைல், ஆனால் கேமரா மட்டும் அதிகப்படுத்தி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அடுத்து இது கூட லான்ச் ஆன பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்மியோட பாக்கெட் பவர் பேங்க். சொல்கிறதுக்கு என்ன இல்லை, எப்பவும் மாதிரி ஒரு twenty two point five watt fast charging support பண்ணுற மாதிரி ரெண்டு போர்ட் இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பத்தாயிரம் எம்ஏஹெச் பவர் பேங்க். இது கொஞ்சம் சின்னது, பாக்கெட் சைஸ், ஸோ பாக்கெட்டில் வைக்கிற மாதிரி. அதே மாதிரி இன்னொரு பவர் பேங்க் இருக்குது ஃபோர் ஐ அப்படின்ற நேமில், இதுவும் பத்தாயிரம் எம்ஏஹெச், இதுவும் twenty two point five watt support பண்ணுற மாதிரி தான். ஸோ ப்ரைஸிங் தான் இந்த ரெண்டுக்கும் இடையில வித்தியாசம். ஆமாம், இங்கே பவர் பேங்க் ஃபோர் ஐ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா அப்படின்ற ப்ரைஸ்லையும், இந்த பாக்கெட் பவர் பேங்க் கொஞ்சம் குட்டியாக இருக்குங்களா, என்னோட ப்ரைஸ் ஆயிரத்தி எழுநூறுபா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபர் டைமில் விலை கம்மியாக பார்க்கலாங்க. டெலிகிராம் லிங்க் கீழே இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆஃபர் வந்தால் நானே ஷேர் பண்ணுறேன். இது தவிர எம்ஐயோட வேக்யூம் கிளீனரும் லான்ச் பண்ணிட்டாங்க. முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்ற ப்ரைஸ்க்கு கொஞ்சம் ஓவரா அப்படின்னு தான் தோணுது. ஆனால் எம்ஐயோட வேக்யூம் கிளீனர் ரொம்ப நல்லா இருக்குங்க.
இப்போ வந்து இன்ட்ரோடக்டரி ப்ரைஸ் அப்படின்ற பேரில் முப்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. நான் எதிர்பார்க்குறது என்னென்னா, முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஆஃபர் வந்ததுன்னா இதெல்லாம் விலை கம்மியாக வரும். ஸோ அப்போ வந்து ஒரு நல்ல டீலாக இருக்கும் அப்படின்னா, ஸோ அதனால் வந்து விலை கம்மியாக எதிர்பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் எம்ஐயோட வேக்யூம் கிளீனர் ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்து போக்கோவோட எம் சிக்ஸ் ப்ளஸ் அப்படின்ற மாதிரி ஒரு மொபைல் வரப்போகுதான். புது மொபைல்னால் நினச்சிக்காதீங்க. இதுக்கு முன்னாடி சொன்னோம்ல ரெட்மியோட தேர்ட்டின் ஒரு மொபைல் லான்ச் ஆயிருக்கு அப்படின்றது. ஸோ அந்த மொபைலை ரீபிராண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லீக் ஸ்பெக்ஸை பார்க்கும்போது அதே மாதிரி தான் இருக்குது. இங்கே வந்து இதனோட கீக் பெஞ்ச் ஸ்கோர்ஸ் வந்துருக்கு. கீக் பெஞ்ச் ஸ்கோர்ஸ் வந்து இதே Snapdragon eight gen two A E ப்ராசரோட தான் வரும் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ இது தவிர என்ன சொல்கிறது, கண்டிப்பாக அந்த மொபைல் தான் ரீபிராண்ட் பண்ணி எடுத்துருவாங்க. போக்கோ எப்பவும் பண்ணுறது தானே. அடுத்து ரெட்மியோட பேட் ப்ரோவை இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நடந்த ரெட்மியோட தேர்ட்டின் லான்ச் இவெண்ட்டில் இது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த Redmi Pad Pro அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நல்ல டிவைஸ். எப்படி சொல்கிறேன்னா இது கொஞ்சம் பெரிய டிஸ்பிளேயோட வருது. Twelve point one inch two point five K one twenty H refresh ரேட்டுள்ள display கொடுக்குறாங்க. ஸ்னாப்ட்ராகனோட seven years gen two processor இருக்குது. கொரில்லா கிளாஸ் த்ரீ ப்ரொடக்ஷன் இருக்குது. இதெல்லாம் கொடுத்து ஒரு முப்பத்தி மூணு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங், பத்தாயிரம் எம்ஏஹெச் பேட்டரியோட கொண்டு வராங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என் கையில் இருக்கிற ரெட்மி பேடை விட இது பெட்டர் அப்படின்னு தோணுது. ப்ராசர் கம்மி அப்படின்றதுனால கண்டிப்பாக ப்ரைஸுமே ஒரு இருபதாயிரரூபா இருபத்தஞ்சாயிரரூபாக்குள்ளே நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இருபத்தஞ்சாயிரரூபாக்குள்ளே ஒரு நல்ல பேட் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு ஒன் ஆஃப் the best ஆப்ஷனாக முன்னாடி வந்து நிற்கும். ஏன்னா டிஸ்பிளே தான் நமக்கு வந்து பேடில் முக்கியம், பர்ஃபார்மன்ஸ் ரெண்டாவது தான் பார்ப்போம். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு நல்ல டேப்லெட்டாக தான் இருக்குங்க, பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து ரெட்மியோட பேட் ஃபோர் எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டிருந்த நமக்கு இந்த மாதம் பதினாறாம் தேதி லான்ச் ஆகுதுன்னு ஒரு வழியாக கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க. இப்படி இருக்கும்போது இந்த ரெட்மியோட Nord four full aluminium body, full and metal design அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைமில் இந்த மொபைலோட ப்ரைஸ் லீக் வந்திருக்கு. இந்த மொபைலோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டாயிரம் ரூபா ப்ரைஸில் சேல் பண்ண போகிறாங்களாம். இது வந்து அவங்க வந்து கார்டு ஆஃபரோட சேர்த்து தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் ரூபா ப்ரைஸ்க்கு லான்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடி லான்ச் பண்ணதை வச்சு பார்க்கும்போது இது அந்த அளவுக்கான ஒரு பவர்ஃபுல் மொபைல் கிடையாது. ஸோ இதுக்கு முன்னாடி லான்ச் ஆன அந்த மொபைல் இருபதாயிரம் ரூபாய்க்கு வந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மொபைல் எந்த அளவு இருக்க போகுது அப்படின்றது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தாங்க இருக்குது. ரொம்ப மோசம் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஆனால் முப்பதாயிரம் ரூபா ப்ரைஸ்க்கு ஓகேயா அப்படின்றது லான்ச் ஆனதுக்கப்புறம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது, கேமரா எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்தா சொல்லணும். கொஞ்சம் விலை அதிக மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஹானர் டூ ஹண்ட்ரட் சீரியஸ் இதையும் இந்தியாவில் லான்ச் பண்ண போறாங்களா. இதோட லான்ச் டேட் வர பதினெட்டாம் தேதி அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மொபைல் பற்றி சொல்லணும்னா இது கேமரா சென்ட்ரிக்காக லான்ச் ஆக போகிற ஒரு ஃபோன். நல்ல கர்வ் டிஸ்பிளேயோட ஒரு சூப்பரான கேமராவோட வரக்கூடிய ஒரு ஃபோனாக இருக்குது. ஸோ இங்கே two hundred two hundred pro ரெண்டு மொபைலும் வர பதினெட்டாம் தேதி எதிர்பார்க்கலாம். ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பதாயிரம் ரூபா ப்ரைஸ் பாயிண்ட் உள்ள இது வருங்க. அடுத்து யூனிசாக் வந்து ஒரு processor T seven six zero அப்படின்ற ப்ராசர். இது வந்து ஒரு ஃபைவ் ஜி ப்ராசராக இந்தியாவில் லான்ச் ஆயிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் யூனிசாக்கில் ஒரு ஃபைவ் ஜி ப்ராசர் வந்த மாதிரி தெரில. உங்களுக்கு ஏதாவது வந்தது ஞாபகம் இருக்கா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்தியாவில் ஃபைவ் ஜி ப்ராசர் அதுவும் யூனிசாக்கோடது லான்ச் ஆயிருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ யூனிசாக்கோட ஃபைவ் ஜி ப்ராசர் வந்திருக்கு. ஸோ இதனால என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்தடுத்த மொபைல்ஸ் கம்மி ப்ரைஸில் ஃபைவ் ஜி மொபைல்ஸாக நம்ம பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சமீபமாக இந்தியாவில் ஜியோ ஏர்டெல்லாம் ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ ட்ராய் தரப்புலேருந்து அது ஏன் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. அவங்க ப்ரைஸ் அதிகம் அப்படின்னு நம்மலாம் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் அதிகம் பண்ணது மக்களோட தேவைக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ப்ரைஸை அதிகம் பண்ணும்போது தான் அவங்களால புது புது டெக்னாலஜிஸில் ஒர்க் பண்ண முடியுமா. எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்கள் புது டெக்னாலஜியில் ஒர்க் பண்ணதுக்கு நாங்கள் ஏன்டா பே பண்ணோம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதே மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இன்னும் பெருசாக பில்ட் பண்ண முடியும். ஃபைவ் ஜி இன்னும் டெவலப் பண்ணுறது, சிக்ஸ் ஜிக்காக ஒர்க் பண்ணுறது, சிக்ஸ் ஜியை கொண்டு வரது, இந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இது கூட இன்னொரு விஷயம் முக்கியமாக சொன்னாங்க, என்னதான் ப்ரைஸ் அதிகமாக இருந்தாலும் வளர்ந்த நாடுகளை கம்பேர் பண்ணும்போது கூட இந்தியாவில் இன்னமும் இன்டர்நெட்டோட ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக தான் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த நியூஸ், Xiaomi உங்களோட மொபைல்ஸில் வர ஆடை ரிமூவ் பண்ண போகிறாங்களா? டேரெக்டாக ரிமூவ் பண்ண போகிறது இல்லை, அவங்க ரிமூவ் பண்ணுறதுக்காக ஒரு டாகிள் கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ இதை நம்ம எனேபிள் பண்ணுறது மூலமாக நம்ம வந்து அந்த மொபைலில் வர ஆடை முழுசாவே ஸ்டாப் பண்ணி வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கொண்டு வந்தால் நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஆடு தொல்லை பெரிய தொல்லையாக இருக்குது. ஸோ அதை ஸ்டாப் பண்ணாங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொறுத்து இருந்து பார்ப்போம். அவ்வளோதாங்க இன்றைக்கான அப்டேட்ஸ். உண்மையாக சொல்லணும்னா இன்னும் நிறைய அப்டேட் இருக்குது. டைம் ரொம்ப அதிகமாக போகிறதுனால அப்டேட் இதோட முடிச்சுப்போம். ஸோ டைம் பிரச்சனை இல்லை அப்படின்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வேற ஒரு நல்ல வீடியோவில் வந்து பார்க்குறேன்.